ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய், மிளகு, ஜீரகம், சோம்பு, தண்ணி. மிளகு, ஜீரகம், சோம்பு எல்லாமே ஒவ்வொரு ஸ்பூன் ஒரே அமௌண்ட்டில் 3 கைப்பிடி தேங்காய் எல்லாத்தையும் தண்ணி விட்டு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். இது வந்து புளியை கரைச்சி வச்சுருக்கேன். அதில் குழம்பு மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் போட்டு நல்லா கரைச்சிக்கலாம். இதுக்கிடையில் பொரியலை ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிடலாம் அப்படின்ட்டு ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம், கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, பச்சை மிளகா எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். முட்டைக்கோஸை கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் வெங்காயம் அதெல்லாம் போட்டு வதக்கிட்டு அது கூட முட்டைக்கோஸையும் போட்டு வதக்கி தேவையான அளவு தண்ணி விட்டு, இன்றைக்கி நான் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டேன். மஞ்சத்தூள் போடாமையும் ஒயிட்டாகவும் பண்ணலாம். நான் ஆனால் மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு தண்ணி விட்டு வேக விட்டு எடுத்துக்கிட்டேன். லாஸ்ட்டில் அதுக்கு வந்து தேங்காய் துருவி போட்டு பொரியலை ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம குழம்ப ஸ்டார்ட் பண்ணலாமே அப்படின்ட்டு அதை சைடில் வேலை பார்த்தாச்சு. இந்த குழம்புக்கு வந்து சின்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, பூண்டை வந்து தோலோட கழுவிட்டு க்ரஷ் பண்ணி வச்சுருந்தேன். லாஸ்ட்டில் அந்த பூண்டை போடுறதுக்காக ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இன்றைக்கி நான் வந்து பண்ணா கருவாடு போட்டு குழம்பு தான் வச்சேன். குழம்பு வைக்கலாம், தொக்கு மாதிரி பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் நல்லெண்ணெயும் கடலெண்ணெயும் மிக்ஸ் பண்ணி எண்ணெய் விடுறேன். இதில் வெந்தயம் மட்டும் போட்டு தான் இன்றைக்கி தாளிச்சிருந்தேன். கடுகு, ஜீரகம், வெந்தயம் அப்படியும் போட்டு தாளிக்கலாம். நான் வெந்தயம் போட்டு தாளிச்சிட்டு சின்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டு ஃபஸ்ட்டு வதக்கிட்டு அந்த தட்டி வச்சுருந்த பூண்டை வந்து லாஸ்ட்டில் போட்டு இறக்கிக்கலாமே அப்படின்ட்டு இது எல்லாமே நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே தக்காளியும் போட்டுடலாம். மிளகு, ஜீரகம், சோம்பு போடாமல் வெறும் தேங்காய் மட்டும் அரைச்சி ஊற்றுனோம்னா லாஸ்ட்டில் பூண்டோடு சேர்த்து மிளகு, ஜீரகம், சோம்பையும் நல்லா தட்டிட்டு போட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது தேங்காய் குழம்பு எல்லாத்தையும் ஒன்றா போட்டாச்சு. இது வந்து தேங்காய் போட்டிருக்கிறதுனால இப்படி பொங்கி வரும். அதனால் நம்ம மூடி வைக்கவே வேண்டாம். ஒரு 4-5 நிமிஷம் கழித்து அந்த நுர மாதிரி பொங்கி வர்றது எல்லாமே அடங்கிரும். குழம்பெல்லாம் ரெடி ஆனோன்னே நம்ம கருவாடை போட்டுக்கலாம். இந்த கருவாடை வந்து நான் இன்றைக்கி வெந்நீரில் ஒரு 20 நிமிஷம் ஊற போட்டு அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை தண்ணியில் ஊற போட்டு வச்சிங்கன்னா அதே 20 நிமிஷம் போட்டுட்டு எடுத்திங்கன்னா இது வேகிறதுக்கு ஒரு 15 நிமிஷம் ஆகும் கருவாடு. ஆனால் இது வெந்நீரில் போட்டதுனால ஒரு 7லேருந்து 8 நிமிஷத்தில் இது வெந்துடும். ஆனால் அன்னைக்கு நான் வந்து இன்றைக்கி வந்து நான் வச்சுட்டு இடையில 2 வாட்டி கொரியர் வாங்க போனதுனால கொஞ்சம் ஒரு 10 நிமிஷத்துக்கிட்ட வந்துருச்சு. அதனால் கொஞ்சம் கரைஞ்ச மாதிரி இருந்தது. இறக்கிறதுக்கு முன்னாடி தட்டி வச்சுருக்க பூண்டை போட்டு மூடி கொஞ்சம் ஒரு கொதி விட்டு மூடி வச்சிட்டோம்னா அந்த பூண்டு வாசனையோடு ரொம்ப நல்லாயிருக்கும் கருவாட்டு குழம்பு.
மிளகு ஜீரகம் சோம்பெல்லாம் போடாட்டினா இது கூட தட்டி போட்டிங்கன்னாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி லஞ்ச் பிளேட்டுக்கு இதுதான். Thank you.